இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், விண்ணகத்திலுள்ள என் தந்தையின் திருவிழத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்கின்றார். விண்ணகத்திலுள்ள தந்தையின் திருவிழத்தை நிறைவேற்றுபவரே என்னுடைய சகோதரியும் சகோதரரும் தாயும் ஆவார் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து இன்று எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்றார். கிறிஸ்துவனுடைய சகோதரியாக, சகோதரனாக, தாயாக மாற்றப்பட நாங்கள் ஒவ்வொருவரும் தந்தையினுடைய திருவிழத்தை நிறைவேற்ற ஆயத்தமாக வேண்டும். தந்தையுடைய திருவிழத்தை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், தேர்ந்து கொள்ள வேண்டும், தெளிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். தந்தையுடைய திருவிழம் என்ன, அவருடைய சித்தம் என்ன என்பதை நாங்கள் ஆழமான சப வாழ்க்கையின் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தரப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையை வாசித்து தியானித்து சிந்தித்து அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது இறைவனுடைய சித்தத்தை நாங்கள் அறிந்து கொள்பவர்களாக, ஏற்றுக்கொள்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். இறைவனுடைய அன்பிலே நிலைத்து வாழுகின்ற பொழுது, இறைவனுடைய உறவிலே நிலைத்து வாழுகின்ற பொழுது, இறைவனுடைய பராமரிப்பிலே நாங்கள் வாழுகின்ற பொழுது, இறைவனுடைய கருணையையும் இரக்கத்தையும் அன்பையும் நாங்கள் உணர்ந்து வாழுகின்ற பொழுது நாங்கள் இறைவனுடைய சித்தத்திற்கு ஏற்ப நாங்கள் வாழ்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய துர்க்குணங்களை நாங்கள் விட்டுவிட்டு, இறைவனுக்கு ஏற்காத காரியங்களை விட்டுவிட்டு, இறைவன் விரும்பாதவைகளை விட்டுவிட்டு நாங்கள் இறைவன் விரும்புபவற்றை தேடிச் செல்லவும், இறைவனுக்குரியவற்றோடு நாங்கள் செல்லவும், இறைவனுக்கு விருப்பமானவற்றைகளோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழவும் நாங்கள் தயாராகின்ற பொழுது இறைவனுடைய சித்தத்தை நாங்கள் நிறைவேற்றுபவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். பொறாமை வேண்டாம், பொய் வேண்டாம், பகட்டு வேண்டாம், போலியான வாழ்க்கை வேண்டாம். உண்மையும் நீதியும் நிறைந்த வாழ்க்கையும் அன்பும் இறையுறவும் நிறைந்த வாழ்க்கை, இறை அன்பும் இறை விசுவாசமும் நிறைந்த வாழ்க்கை எங்களுக்குள் எப்பொழுதும் நிலைத்திருக்கின்ற பொழுது இவருடைய சித்தத்திற்கு ஏற்ப நாங்கள் வாழ்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். இதே வேளையிலே கிறிஸ்துவனுடைய சகோதரனாக சகோதரியாக நாங்கள் மாற்றப்பட்டு இறைவனோடு வழி நடக்கின்றவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். எங்களோடு வாழ்பவர்களை அன்பு செய்யவும், அவர்களோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடரவும், அவர்களோடு எங்களுடைய இறை உறவை வளர்த்து கொள்ளவும், அவர்களோடு இறை உறவோடு நாங்கள் எப்பொழுதும் பயணம் செய்யவும் நாங்கள் தயாராக இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவனுடைய சகோதரனாக சகோதரியாக மாற்றப்பட்டு இறைவனுக்குள் நிலை வாழ இறை அன்போடு, இறை உறவோடு, இறை விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவரோடு பயணமாக இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்ல தயாராகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.